ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதிக்கு அருகே அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தி திருக்கோவிலை நாம தரிசித்துக் கொண்டிருக்கோம். இங்கே இறைவன் காளஹஸ்திநாதராகவும் இறைவி ஞான பிரசன்னாம்பிகையாக எழுந்தருளி இருக்கிறார். அம்பிகையின் வலது தோள் பகுதி விழுந்த தலம் பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலமாகவும் போற்றப்படுகிறது. ஸ்தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் ஸ்வர்ணமுகி தீர்த்தம். கோவிலின் உள் பிராகாரத்தில் கிழக்கு நோக்கிய சன்னதியில அம்பாள் ஞான பிரசன்னாம்பிகை அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் இவர் ஞானமும் செல்வமும் தைரியமும் மூன்றும் கொடுக்கக்கூடிய திரிசக்தியாக விளங்குகிறார். சன்னதி பிரகாரத்திலே மூன்று சக்திகளும் இணைந்த திரிசக்தி கூடம் என்று சொல்லக்கூடிய சன்னதி இருக்கிறது. அதை முதலில் தரிசித்துவிட்டு அப்புறம் அம்பாளை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். அம்பாள் சன்னதியின் வெளிப்பிரகாரத்தில் வலது பக்கம் மூலையில இந்த திரிசக்தி அம்மன் அமைந்துள்ளார். இரண்டு மூலை சேரும் இடத்துல ஒரு தலை, பல கைகள் மற்றும் கால்கள் என்பதாக அந்த இடத்திலே எழுந்தருளி இருக்கிறார். அந்த வடிவத்தின் மேல் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் சாத்தி விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள். இவளே திரிசக்தி வடிவம் என்று வணங்கப்படுகிறார். கர்ப்ப கிரகத்தில் அன்னை ஞானாம்பிகையாக ஐந்தரை அடை உயரத்துல நின்ற கோலத்தில் இரு கரங்களுடன் அருள்பாலிக்கிறார். ஒரு கையில் தாமரை மொட்டை தாங்கி இருக்க, மற்றொரு கை என் பாதத்தை சரணடைவா என காட்டிக்கொண்டிருக்க, சர்வ அலங்கார பூஷதியாக ஸ்மிதமுகி என்ற திருநாமத்திற்கு ஏற்ப இதழ்களில் புன்னகை தவழ கருணை கண்களுடன் தன் பக்தர்களுக்கு அருளை பொழிகிறார். அம்பிகை அணிந்திருக்கும் ஒட்டியானத்தில் இங்கே கேதுவை நாம பார்க்கலாம். இவ்விடத்திலே சிவபெருமான் அம்பிகைக்கு ஞானத்தை உபதேசம் செய்தார். எனவே ஈசனிடமிருந்து ஞானம் பெற்ற அன்னை இங்கே ஞான பிரசன்னாம்பிகை என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். அம்பிகையின் திருவடிக்கு கீழ் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அர்த்தமேரு இருக்கிறது. அம்மனுக்கு எதிரில சிம்மத்தை தரிசிக்கலாம். பிரகாரத்தின் மேற்கில் ராசி சக்கரம் எழுதப்பட்டுள்ளது. அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தங்க பாவாடை சாத்தப்படுகிறது. காளஹஸ்தி கோவிலில் ஈசனின் தலை மேலே ராகு படம் எடுத்து நிற்பதாகவும் அம்பிகை கேதுவை தன் ஒட்டியானமாக அணிந்திருப்பதால் இக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக போற்றப்படுகிறது. ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், திருமண தடை, குழந்தை வரம் இல்லாமை, கடன் பிரச்சனை ஆகியவற்றிற்கு இத்தலத்தில் நிவாரண பூஜைகள் தினமும் நடைபெறுகின்றன. இதில் கலந்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் தினமும் வருகை புரிகிறார்கள். இதனால் இக்கோவிலில் கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. இத்தலத்திலே நவ கிரகங்களுக்கு என்று தனி சன்னதி கிடையாது. விதிவிலக்காக சனீஸ்வரர் மட்டும் இடம்பெற்றுள்ளார்.
ஒரு சமயம் நக்கீரருக்கு கையிலை மலைக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆவல் எழுந்தது. இதனால் கைலைக்கு பயணம் மேற்கொண்டார். வழியில் தடாகம் ஒன்றில் நீர் பருகி ஆலமரம் நிழலில் இவர் இளைப்பாறினார். அப்போது மரத்தில் இருந்த இலை ஒன்று உதிர்ந்து நீரில் பாதியும் நிலத்தில் பாதியுமாக, நீரில் படிந்த இலை பாகம் மீனாகவும் நிலத்தில் படிந்த இலை பாகம் பறவையாகவும் உருமாறி ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டன. இதை கண்டு அதிசயித்த நக்கீரர் தன்னை மறந்து இருந்த நிலையில பூதம் ஒன்று அவரை இழுத்துச் சென்று சிறையிலே அடைத்தது. அங்கு ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அடைக்கப்பட்டு இருந்தனர். நக்கீரரோடு சிறைவாசிகள் ஆயிரம் ஆனது. பூதம் அனைவரையும் ஒன்று சேர உண்ண இருந்தது. பூதம் நீராட சென்றதும் நக்கீரர் வராமல் இருந்திருந்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் உயிருடன் இருந்திருக்கலாம் என்று நினைத்து அனைவரும் நக்கீரரிடம் கோபத்தை வெளிப்படுத்தினர். உடனே நக்கீரர் முருகப்பெருமான் வந்து அனைவரையும் விடுவித்ததுடன் திருக்காளஹஸ்தி சென்று அங்கு இறைவனை தரிசித்தாலே போதும், அதுவே திருக்கைலையில் தரிசித்த பலனை தரும் என்று கூறி அருள் புரிந்தார். நக்கீரரும் கையிலை செல்லாமல் காளஹஸ்தி வந்து இங்கே இருக்கும் இறைவனை தரிசித்து அவர் மேல் கையிலை பாதி காளஹஸ்தி பாதி என்ற அந்தாதி பாடினார். இதனால் இத்தலம் தட்சிண கைலாயம் என்று போற்றப்படுகிறது. மாசி திருவிழா, கார்த்திகை சோமவாரம், மகர சங்கராந்தி, மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் இங்கே உற்சவங்கள் கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரியை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெறும். அந்நாளில் அருகில் உள்ள மலையை பக்தர்கள் வலம் வருவர். நவராத்திரி நாட்கள் ஒன்பது நாளும் மிக சிறப்பாக இங்கே அம்பாளுக்கு விசேஷ பூஜைகள், ஆரத்திகள் செய்யப்பட்டு கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை நடைபெறுகிறது. நம் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் துயரங்களையும் தோஷங்களையும் நீக்கி அருளும் கண்கண்ட தெய்வமாக இங்கே வீற்றிருக்கும் காளத்தி அப்பரும் அன்னை ஞான பிரசன்னாம்பிகை உளமாற வணங்கி நம் பாரத நாடு ஞானத்திலும் வீரத்திலும் செல்வத்திலும் என்றும் செழிப்புடன் விளங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெறுவோம். சர்வம் சக்திமயம்.